ஈரோடு பெருந்துறை சாலையில் உள்ள கூரப்பாளையம், மூலக்கரை, கதிரம்பட்டி ஆகிய ஊர்களில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசிக்கின்றன. இந்த ஊர் அருகே மிஸ்டர் கோல்டு என்ற தனியார் எண்ணெய் நிறுவனம் இருபது ஆண்டுகளாக செயல்படுகிறது. இங்கிருந்து வெளியேற்றப்படும் கழிவு நீரால் நிலத்தடி நீர் மாசு ஏற்பட்டு குளம், குட்டை, கிணறு ஆகியவை நிறம் மாறியது. தண்ணீரை லேப் மூலம் ஆய்வு செய்து தண்ணீரில் மாசு ஏற்பட்டு உள்ளதை உறுதி செய்த பிறகு அந்த நிறுவனத்தில் கழிவுப் பொருட்கள் வெளியேற்றுவதற்கு ஊர் பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வந்தனர். இன்று ஊர் பொதுமக்கள் ஒன்று கூடி மாசு கட்டுப்பாட்டு வாரிய அலுவலகத்தில் முற்றுகையிட்டு தர்ணாவில் ஈடுபட்டனர். எண்ணெய் நிறுவன உரிமையாளர் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்க அவகாசம் கேட்டு இனி வெளியேறும் தண்ணீர் மாசு அடையாமல் கழிவுநீரை சுழற்சி முறையில் சுத்திகரிப்பு செய்து கொள்வதற்காக சுத்திகரிப்பு நிலையத்தை ஏற்படுத்திக் கொள்ள அந்நிறுவனத்திற்கு மாசு கட்டுப்பாட்டு பொறியாளர் மூலமாக எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. ஆனால் தற்போது மழை நீரினால் கிணறு, குளம், குட்டைகள் ஒன்று சேர்ந்ததில் கால்நடைகளுக்கு கூட பயன்படுத்த முடியாத சூழ்நிலை ஏற்பட்டதால் ஊர் பொதுமக்கள் ஒன்று திரண்டு மாசு கட்டுப்பாட்டு வாரிய அலுவலகத்தில் பொறியாளரை பொதுமக்கள் முற்றுகையிட்டனர். ஈரோடு தாலுகா காவல் நிலைய ஆய்வாளர் மற்றும் காவல்துறையை சேர்ந்தவர்கள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு இதற்கு கால அவகாசம் கூறி எழுத்துப்பூர்வமாக எழுதி கொடுக்கப்பட்டதை பொறியாளர் வாசித்தார். அதன்படி தனியார் எண்ணெய் நிறுவனம் செயல்பட வேண்டும் என்பது பொதுமக்கள் மத்தியில் தெளிவுபடுத்திய பிறகு கலைந்து சென்றனர்.
அவங்களால உதவி பண்ண முடியும். அவங்க வந்து சோலார் பேனல் போடுறது வந்து இடிபியை ஒட்டி சோலார் பேனல் போட்டிருக்காங்க. இவர் சார் சொல்றது வந்து அந்த கரும்பு தோட்டத்தை ஒட்டி இருக்கிற இடத்த சொல்றீங்க, கரெக்டுங்களா?
கரும்பு தோட்டமே தாங்க, கரும்பு தோட்டம் தான்.
தோட்டம் கிடையாது, கரும்பு தோட்டத்தை ஒட்டி அந்த இடிபிக்கு அடுத்தது.
பொதுமக்களுக்கு மட்டும்தான் சட்டம், அவங்க மாதிரி கம்பெனிக்காரங்களுக்கு சட்டம் கிடையாது, அப்படிதானுங்க?
இப்ப நீங்க வந்து நாங்க வந்து ஆக்ஷன் எடுத்துருக்கோம் நம்புறீங்களா இல்லையா?
சார், நீங்க நம்பிக்கையே இல்லைங்க சார். ஒரு மாசமா நீங்க ஏதாச்சும் ஒரு மாசம் ஏதாச்சும் பண்ணிருந்தீங்கன்னா
ஒரு மாசத்துக்கு வந்து இன்னைக்கு இன்னைக்கு நீங்க சொல்ற அந்த தண்ணி கலர் கலரா வந்துச்சு, வெள்ளை வெள்ளையா வந்துச்சுல்ல, இன்னைக்கு வருதா சார்?
வருதுங்க சார். ஆமாங்க, நேத்து வந்ததுங்க.